கைஸ் வாங்க அப்படியே சமைக்கலாம் பேசிக்கிட்டே. ம் இல்லை என்ன பண்ணுறீங்க? வாங்க பேசிக்கிட்டே சமைக்கலாம்.
ஃபஸ்ட்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு மிதமான தீயில கொ வச்சு சோம்பெல்லாம் போட்டுக்கிட்டேங்க. நல்லா கடுகெல்லாம் பொரிஞ்ச வாட்டி ஆனியன் போட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டேங்க. உடனே பொடி பொடியாக தக்காளி கட் பண்ணி போட்டுட்டேன். அப்படியே இந்தாண்டு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி போட போகிற வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நம்ம காய்கறிங்க எல்லாம் கட் பண்ணி தேங்காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் வணங்கினோடனே வெங்காயம் தக்காளி வணங்கினோடனே எல்லா காயும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேங்க. எல்லாமே மெதுவாக வணங்கிட்டுருக்கு. ரொம்ப மிதமான தீயில வச்சு தான் வணக்கிறேன். எப்பயுமே நம்ம காய்களை போட்டோன்னே பிளேட் மூணு மூடாதீங்க. கொஞ்சம் அந்த ஆவி போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் விடுங்க. நல்லா வேகட்டும், நல்லா அது குக் ஆகட்டும். பாருங்கள் கலர் மாறிக்கிச்சு, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம முன்ன போடும்போது எப்படி இருந்தது, இப்போ ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ இந்த இந்த டைமில் நம்ம க போடுற மசாலாங்கெல்லாம் போட்டுடலாம். மஞ்சள், கொத்தமல்லி, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேங்க. உப்பு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் இதை மறுபடியும் அது எவ்வளோ டைம் நான் விட்டேனோ அதுக்கு தகுந்த ரெண்டு நிமிஷம் மறுபடியும் இதை நான் வணக்கி விட்டுட்டு பிளேட் போட்டுட்டேங்க. இதோட வேலை தனியாக ஆகட்டும். நம்ம இந்தாண்ட கடல தேங்காய் அரைச்சிக்கலாம். இந்தாண்ட பார்த்திங்கன்னா நம்ம சோம்பு, பட்டை, லவங்கம், கசகசா, நான் பிரியாணி இலையெல்லாம் ஆட் பண்ணேங்க. பிரியாணி இலைன்னா கற்பூர பாந்த க பாசி அதெல்லாம் சொல்லுவாங்கல்லங்க, அதெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். கசகசா, ஜாதிக்காய், என்கிட்ட இருந்த எல்லாமே ஆட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு அதில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சிக்கிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப பேஸ்ட்டாக நெகு நெகுன்னு நல்லா ஒரு திக்கான பதத்தில் தான் இருந்தது. இப்போ இதை வந்து நம்ம அந்த மசாலாவில் நம்ம க காய்கறியில் கலந்துடலாம். ம் வாங்க காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? நல்லா வெந்திருக்கு. பரவாயில்லையே, சூப்பருங்க. நல்லா வணங்கிருச்சு. சரி ஓகே, சாந்து ஊற்றிடுவோமா? கலந்து விட்டாச்சு. நல்லா ப்ரெ நல்லா பெரட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு காய்கறி நல்லா வணக்குங்க. ஆனால் உடையாமல் வணக்கணும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. மிதமான தீயிலே வணக்குங்க, அதனால தான் கை சுடலை. என்னடா கையெல்லாம் வைக்கிறான்னு பார்க்காதீங்க, மிதமான தீயில இருந்ததுனால சுடலை. இப்போ சாந்து ஊற்றியாச்சு. அது தேவையான தண்ணி கலந்து உப்பு பத்துதா இல்லையான்னு பார்த்துட்டு, உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இங்கே பத்தலை, எனக்கு பத்தலை, நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நல்லா போட்டு மிக்ஸ் ஆகிடுச்சு. குழம்பு இன்னும் மூடி வச்சுட்டேன். என்னங்கிற தண்ணிலாம் கலந்து கொதி வந்துடுச்சு. நல்லா கொதிக்க விட்டு அவ்வளோதாங்க, சூப்பராக கொதிச்சிருச்சு. மணமாக இருக்குது குழம்பு. அப்பா அப்படி இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்குது எனக்கு. ஆ பார்க்கும் போதே எப்படா சாப்பிடுவோங்கிற மாதிரி கப கப கபன்னு இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். அதுதான் நல்லா சாப்பாடு வச்சுட்டேன். வாங்க சாப்பிட்லாம்.
இதுதான் போதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? வாங்க, சாப்பாடு ரெடி. பசங்க பக்கத்தில் தான் உட்காந்துட்டு அம்மா ஊட்டி விடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ரெடி பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நெய் கலந்துடலாமா? வாங்க, நெய் நெய் காய்ச்சிட்டு வரேன். நெய் காய்ச்சிட்டு வந்து நெய்யை ஊற்றி நல்லா சுட சுட சாப்பாடு.
வாய் கம்மியாக தர.
எவ்வளோ நல்லா இருந்தால் எவ்வளோ பீஸ் தான் இருப்பாங்க.
இது என்னது பிரேனு? பிரேனு அது என்னது?
வருகை அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
என்னடா சாப்பிடு, கடிச்சிட்டு சாப்பிடு.
முறுக்குமா, புது விதமான முறுக்கு.
முறுக்க.
ஆ, அது உனக்கு முறுக்கா பிரேனு? ஆ, என்னவோ
ம்.
இருபத்தஞ்சு வருஷத்துல அதான் முருகா மாறுது.
யாராவது சாப்பாட்டுக்கு போய் வறுக்கி கடிச்சிட்டு சோறு திம்பாங்களா இந்த பைத்தியம்? நல்லா இருக்குதா தம்பி? ஆ
டேஸ்ட்னா கொஞ்சம் இதாங்க.
ஓகே. என் குழம்பு அப்போ நல்லா இல்லையா? அதனால தான் வறுக்கி கடிச்சிட்டு சாப்பிட்றியா? நான் வச்ச காய் குழம்பு நல்லா இல்லை?
சூப்பரா இருக்குது.
அப்புறம் ஏன் வறுக்கி கடிச்சிட்டு சாப்பிட்ற?
அது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
என்ன அது நீயே ஒத்துக்கிறியா பைத்தியக்கார தானே?
ம்.
ஏடா முக்கா, வறுக்கி யாராவது கடிச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்களா? என்ன தம்பி நீ பண்ணுற? பச்சி மாதிரியே இருக்குதுடா பார்க்குறதுக்கு. ஆனால் அது வறுக்கி. இங்கே காட்டு. ஓகே, சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. பையனும் நல்லா தான் இருக்குன்னு சொன்னான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் சாப்பிடுவாங்க. குழம்பு நல்லா தான் இருந்தது.